Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். எஸ்தர் புஸ்தகத்திலிருந்தே நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் நான் கடைசி பகுதியை வாசிக்கிறேன். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. ஆமேன். பாருங்க, எஸ்தர் ராஜாத்தி. இந்த எஸ்தர் ராஜாத்தி ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம், சோசன். அல்லேலூயா. இவர்கள் ராஜாவுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். இந்த எஸ்தருக்கு பாருங்க, தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் இந்த எஸ்தருக்கு தயை கிடைத்ததாம். அல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அகாஸ்வேரு ராஜாவுடைய கண்களிலும் கூட எஸ்தருக்கு தயை கிடைத்தது. அல்லேலூயா. ஒரு மிகப்பெரிய ராஜா, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும் இந்த ராஜா ஆளுகை செய்து கொண்டிருந்தான். மிகப்பெரிய ராஜா. ஆனா இந்த எஸ்தர் ஒரு சாதாரண ஆள், ஒரு தாய் தகப்பன் கூட இல்லாத ஒரு ஆள். ஆனா இவள் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருந்தபடினாலே அவ்வளோ பெரிய ராஜாவுடைய கண்கள்ல இவளுக்கு தயை கிடைத்தது. அல்லேலூயா. தயவு, தயவு, ஒரு இரக்கம். அப்போ இந்த கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும், இந்த எஸ்தர் பாருங்க, அவள் அரண்மனையில ஏகாயுடைய கண்கள் அவளுக்கு தயை கிடைத்தது. அந்த அரண்மனை விசாரிப்புக்காரன் அவனுடைய கண்கள்ல தயை கிடைத்தது. ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைத்தது. இப்படி தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயை கிடைக்குது. அல்லேலூயா. நீங்களும் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் தானே. ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்ல. ஆண்டவர் உங்களுக்கு எல்லாருடைய கண்களிலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. வேலையில எனக்கு இந்த ஒரு மனுஷருடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்கலையே, என் பிள்ளைக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு என்னுடைய யாருடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்கலையே, இப்படி அரசாங்கத்துல எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், எனக்கு இந்த மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்கலையே, சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமானால் ஆண்டவர் உங்களுக்கு எல்லார் கண்களையும் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். அல்லேலூயா. உங்களை காண்கிற யாவருடைய கண்களும் கர்த்தர் உங்களுக்கு தயவு பண்ணியிருக்கிறார். ஆகிய இந்த காலை வேளை நீங்க தைரியமா போங்க. நீங்க போகிற காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அல்லேலூயா. ஒரு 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 வேலைக்காக போறீங்களா, ஒரு நல்ல காரியத்துக்காக போறீங்களா, தைரியமா போங்க இந்த நாள்ல. அல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் காரியங்கள்ல நீங்க பார்க்க போகிற அந்த நபருடைய கண்கள்ல உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். காரணம், நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். ஆண்டவருக்காக நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டபடினாலே உங்களை காண்கிற யாவருடைய கண்களையும் கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். அல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னா இயேசுவானவர் பாருங்க, லூக்கா 2:52 நாம் வாசிக்கிறோம். அவர் இயேசுவானவர் சிறிய வயதில் இருக்கும்போது வசனம் சொல்லுகிறது, அவர் தேவ கிருபையிலும் வளர்த்தியிலும் மனுஷருடைய தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். மனுஷருடைய தயவு. அல்லேலூயா. அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இந்த உலகத்துக்காக அவர் மனுகுலத்தை மீட்கும்படியாய் அவர் இயேசு கிறிஸ்து தேவனால் அவர் தெரிந்து கொள்ளப்பட்டு இந்த பூமியில அனுப்பப்பட்டிருந்தார். அல்லேலூயா. இந்த பூமியில நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து வந்தார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்துக்கு பாருங்க, அவருக்கு எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. அல்லேலூயா. அவர் வளர்ந்த நாட்கள்ல ஒவ்வொரு மனுஷருடைய கண்களிலும் இயேசு கிறிஸ்துக்கு தயவு கிடைத்ததாம். வசனம் அழகா சொல்லுகிறது. அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, நீங்க பாருங்க, 1 சாமுவேல் 16:22 சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதுக்கு சவுலின் கண்கள்ல தயவு கிடைத்ததாம். அந்த சவுல் இந்த தாவீதுக்கு அரண்மனையில ஒரு வேலை கொடுக்கிறார். அல்லேலூயா. தன்னுடைய அரண்மனையிலேயே இந்த தாவீதை நான் வச்சு, நான் இந்த தாவீதை நான் சேர்த்துக் கொள்ளுகிறேன்னு சொல்லி அந்த ஈசாய்க்கு அவர் சொல்லி அனுப்புறார். அப்போ தாவீது தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இஸ்ரவேலுக்கு, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டபடினால இந்த தாவீதுக்கு சவுலுடைய கண்களை தயவு கிடைத்தது. நெகேமியா பாருங்க, நெகேமியா அலங்கத்தை கட்டும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இந்த நெகேமியா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்பதனால இந்த நெகேமியாவுக்கு பாருங்க, கர்த்தருடைய தயவுள்ள கரம் இந்த நெகேமியா மேல இருந்ததாம். தயவுள்ள கரம். அவருக்கு ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைத்தது. அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவர் போய் சென்ற ஒவ்வொரு அதிகாரிகளுடைய கண்கள்ல இந்த நெகேமியாவுக்கு தயவு கிடைத்தது நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைங்களை, இந்த காலை வேளையில பயப்படாதீங்க. உங்களுக்கும் ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணுவார். நீங்க யார் இடத்துல தயவு வேணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த தயவை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். காரணம், நீங்க தேவனால் அழைக்கப்பட்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறபடினால உங்களுக்கும் தயவு கிடைக்கும். அல்லேலூயா. நீங்க பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். நீங்க பாருங்க, யோசேப்புக்கு கூட பாருங்க, போத்திபார், அந்த எகிப்து தேசத்துல இருக்கிற ஒரு போத்திபாருடைய கண்கள் அவனுக்கு தயவு கிடைத்தது. அல்லேலூயா. அவன் ஒரு சோசன் வெசல், அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். ஆகையினால இந்த காலை நேரத்துல உங்களுக்கும் உங்களை காண்கிற யாவருடைய கண்களிலும் உங்களுக்கு தயவு கிடைக்கும். ஆண்டவர் அதை செய்வார். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.